திரு பெரியார் சரவணன், நீங்கள் அரசியல் சார்ந்த ஆய்வுகளையும் மேற்கொண்டிருக்கீங்க ஒரு பக்கம். இப்போ இந்த மக்களவை தேர்தலில் 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிற சூழல்ல வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவிற்கு அவர்களுக்கு வழக்கமாக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் கூட இந்த முறை கிடைக்காது என்று சொல்கிறார்கள். அந்த இடங்களெல்லாம் இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றெல்லாம் ஒரு கருத்து வந்து கொண்டிருக்கிற சூழலிலே தங்களுடைய பார்வை என்ன?
இப்ப நாங்க பீகார், அதே போல உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா இந்த பகுதிகளுக்கு நேரடியாகவே நாங்க போய் பார்த்தோம். அங்க இருக்கக்கூடிய முதன்மையான பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 விஷயம் அங்க சொல்லப்படுது. ஒண்ணு விலைவாசி உயர்வு, இன்னொன்னு வேலைவாய்ப்பு இன்மை, இன்னொன்னு லஞ்சம் ஊழல். எந்த ஆட்சியை லஞ்சம் ஊழல்னு சொல்லி வீழ்த்திட்டு பிஜேபி ஆட்சி கட்டிலுக்கு வந்தாங்களோ, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, உலகமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு கேம்பெயின் அது. வேர்ல்டுல வேற எந்த நாட்டிலயும் அப்படி நடந்தது கிடையாது. அண்ணா சார் நடுரோட்ல படுக்க போட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுத்தர அறிவாளிகள் அத்தனை பேருமே மெழுகுவர்த்தி ஏத்திக்கிட்டு லஞ்சம் ஊழலுக்கு சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது ஆக்சுவலியா வந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ரொமோட்டிங் ஏஜென்சியோட ஒரு கேம்பெயின் அது. ஆப்கோ வேர்ல்டு வைடுன்ற அது ஆன்லைன்ல தட்டினா தெரியும். அவங்க தான் வந்து மோடியை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு ஃபிக்ஸ் பண்ண ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியோட ஒரு ப்ரோக்ராம் தான் அந்த லஞ்சம் ஊழலுக்கு எதிரான அண்ணா ஹசாரே கேம்பெயின். அந்த லஞ்சம் ஊழல்னு சொல்லிட்டு எப்படி அவங்க ஆட்சிக்கு வந்தாங்களோ, காங்கிரஸை வீழ்த்தினார்களோ, அது பேக் ஃபயர் ஆகுது. எப்படி பேக் ஃபயர் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மோடியோட அரசு ஒட்டுமொத்தமா பாக்குங்கப்ப அந்த
ஒரு பைசா கூட ஊழல் செய்யாத ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கிறோம் என்று பெருமிதமாக சாதனையாக சொல்றாங்க. நீங்க அதை எப்படி அவங்களுக்கு அதுவே பிரச்சனையா வருதுன்னு சொல்ல வர்றீங்க?
அதான் இது நாம சொல்ல வேண்டியதில்லை, சிஏஜி அறிக்கை சொல்லுது. ஏறக்குறைய 7.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிஏஜி அறிக்கை சொல்லுது. ரஃபேல்ல இருந்து நீங்க தொடங்குங்க. 2015ல இருந்த ரஃபேல்ல இருந்து நீங்க தொடங்குனீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாலை போடுறதுல இருந்து இன்னொன்னு இதோட பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, போர்
சரி, துவாரகா சாலை இருக்கட்டும், ஆயுஷ்மான் பாரதா இருக்கட்டும், சிஏஜியோடைய இந்த 7 லட்சம் கோடி எல்லாமே சரி, இது தேர்தலில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க பாக்குறீங்க?
எல்லாமே எல்லா அது அது அதுதான் தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்ப இந்த மதவாத அரசியல் கூட இங்க வந்து பெரிய மதவாத அரசியல் கூட பெரிய அளவுல இங்க எடுபடுதா அப்படின்ற இடத்துக்கே நான் வரல. ஏன்னா எனக்கு வட மாநிலங்கள் முழுமையா அப்படிலாம் சமூக நீதி பால் மாறிடுச்சுன்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது. எந்த ஒரு சூழலும் எந்த ஒரு மனிதனும் தன் வாழ்நிலையிலிருந்து தான் முடிவு எடுப்பான். அப்ப அவனை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எதாவா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த லஞ்சம் ஊழல்ன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதே போல வந்து வேலை வாய்ப்பு, விலைவாசி உயர்வு. ஏன்னா நாங்க களத்துல நின்று பார்த்துட்டு அந்த விஷயத்தை வந்து நாங்க ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒழிய, இது ஒரு மேசையில் ஒரு டேபிள் ஜேர்னலிசம்ல ஒரு மேசையில உட்கார்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நான் சொல்லலை இது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களோட மனநிலை அதுதான் இருக்குது. 2 கோடி பேத்துக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னாங்க, அது என்னாச்சுன்னு இன்னைக்கு வரலுமே தெரியல.
அதனாலதான் அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இதுவரையிலும் எந்த தேர்தலையுமே நடக்காத ஒரு விஷயம்லாம் வந்து தாலியை பறிச்சிருவாங்க, மாட்டை புடுங்கிடுவாங்க, கோயிலை இடிச்சிருவாங்க அப்படின்லாம் அந்த பிரச்சாரம் பண்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பதட்டம். அந்த பதட்டம் எங்க இருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா RSSல இருந்து உங்களுக்கு வருது. இந்த தேர்தல்ன்றது பிஜேபிக்கு ஒரு வாழ்வா சாவான்ற ஒரு போராட்டம். அது நம்ம முக்கியமா வைக்கணும். என்ன காரணம்னா, RSS ஓட அடுத்த ஆண்டு நூற்றாண்டு விழா, இந்தியா பிரம்மாண்டமான ஒரு கொண்டாட்டத்துக்கு அவங்க வந்து தயாராகிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு நூற்றாண்டு விழாவில் அவர்களோட அரசு இருக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புறாங்க. அது ரொம்ப முதன்மையானது. அதாவது அதை நோக்கி தான் இன்னைக்கு எல்லாமே.
எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆட்சியில் இருக்கணுங்கிறது நினைக்கிறது வந்து இயல்பு தானே, அதில் ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இல்ல, வழக்கத்தை விட இந்த தடுமாற்றத்துக்கான காரணம்,
ஆனால் இப்போ இல்லை 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையாக இருக்கிற பாஜக பதட்டத்தில் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன? எங்க நீங்க சொல்ற பீகாரா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், மத்திய பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களில் ஒவ்வொரு தனிநபரும் அவர்களுக்கான வாக்கு வங்கி வலுவாக இருக்கிற இடம், அங்கு அந்த சரிவு ஏற்பட்டிருக்கு, அங்கும் தோல்வி கிடைக்கும் என்று உங்கள் பார்வை இருந்தால் எந்த விதத்தில் சொல்றீங்க அதை?
அதாவது உங்களுக்கு வந்து ஒரு மூவ்மெண்ட் இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். மூவ்மெண்ட் வந்து ஒரு லஞ்சம் ஊழல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல வேற ஒரு பிரச்சனை அப்படின்னா ரோட்டுக்கு வந்து போராடிடுவாங்க. அவர்களுக்கு அது ஒரு வடிகால். போராட்டம் என்பதும் அந்த முழக்கங்கள் என்பதும் ஒரு வடிகால். அந்த கோபத்தை அப்படி தணிச்சிருவாங்க. ஆனா ரோட்டுக்கே வராத அன்றாட வாழ்க்கையில பாதிக்கப்படக்கூடிய மனிதர்கள் இருக்காங்கல்ல. நீங்க 160 விழுக்காடு விலைவாசி உயர்ந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா 160 விழுக்காடு வந்து விலைவாசி உயர்ந்திருக்குது. ஒவ்வொரு மனிதர்களையும் பாதிச்சிருக்குது. ஒண்ணு இல்லைங்க, நீங்க இவ்வளவு கூட போக வேண்டாம். இந்த 2 நாள்ல பாருங்க, 7.5 லட்சம் கோடி ரூபாய் பங்கு சந்தையில இருந்து ரிட்டர்ன் எடுத்திருக்காங்க. 7.5 லட்சம் கோடின்றது ஒரு பெரிய வேல்யூம். அது பங்கு சந்தையில ஷேர் மார்க்கெட்ல இருந்து பெருமுதலாளிகள், இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே திரும்ப பெற்றுட்டாங்க. என்ன காரணம்னா, நீங்க அரசு கொடுக்குற டேட்டாவை விட கார்பரேட் டேட்டான்றது ரொம்ப அக்யூரேட்டா இருக்கும். ஏன்னா அவங்க அந்த அடிப்படையில் தான் அங்க இன்வெஸ்ட்மெண்ட் இங்க பண்றாங்க. அப்ப அவர்கள் இங்க ஒரு பெரிய ஒரு தொழில் நிறுவனங்கள் ஒரு அச்சத்துல இருக்குது. அப்ப இதையெல்லாம் நீங்க கணக்கிட்டு பார்க்கும்போது மக்கள், ரோட்டுக்கே வராத ஒரு மக்கள் தன் கோபத்தை எப்படி வெளிப்படுத்துவானா, வாக்குகளின் மூலியமா தான் வெளிப்படுத்துவான். அது எங்களுக்கு கண்ணு முன்னாடியே தெரிஞ்சுது. இப்ப நீங்க கேட்ட மாதிரி எவ்வளவு வருவாங்க, 410 வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதெல்லாம் வந்து என்னன்னா அதெல்லாம் ஒரு மீடியா கையில வச்சுக்கிட்டு உங்களுக்கு இதெல்லாம் நான் வந்து பெரிய அளவுல சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்திய மீடியா முழுவதுமே அவங்க தான் வச்சிருக்கிறாங்க. அப்ப அதன் மூலியமா 410 தொகுதியெல்லாம் பிஜேபி ஜெயிச்சிரும். அவ்வளவு ஏங்க, அதை விட நகைச்சுவை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல 15 தொகுதி ஜெயிக்குன்னுலாம் புள்ளி விவரங்கள் சொல்லி தேர்தல் கருத்து கணிப்புன்னு வெளியிட்ட நகைச்சுவையெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. அப்ப இந்த அளவுக்கு எல்லாம் நம்ம இந்த இதை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அப்படி பார்க்க வேண்டாம்.
இல்லை, இப்போது கூட பிரதமர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் பாஜக நிச்சயம் மலரும், கணக்கை தொடங்குவோம்லாம் சொல்றாங்களே தொடர்ந்து.
இன்னைக்கு
இப்போ கூட அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்காங்களே.
அது எல்லாத்துக்கும் இல்ல, எல்லாத்துக்கும் அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது ஒன்றும் தவறு இல்லை. அதுக்காக தான் அவர்கள் கட்சி நடத்துகிறார்கள். ஆனா அதெல்லாம் இன்னைக்கு நீங்க அது சாத்தியம் இல்லை. அது இன்னைக்கு கள நிலவரம்
தமிழ்நாடு மட்டுமல்ல, ஹிந்தி பேசுகின்ற வட மாநிலங்கள் உள்பட பாஜகவுக்கு சாதகமாக இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா?
அவங்களோட ஹார்ட் கோரா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற பகுதிகள்லாம் கடுமையான அவங்க சரிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா 80 தொகுதிகள்ல 40 தொகுதிகள் போல அகிலேஷ் காங்கிரஸ் கூட்டணி அழகா ரொம்ப சாதாரணமா கொண்டு வந்துடக்கூடிய ஒரு சூழல் அங்க இருக்குது.
சரி, தொடர்ந்து
சரிங்களா? ஏதாவது ஒரு ஜிம்மிக்ஸ் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு. ரெண்டாவது இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்டீங்க, இதுதான் காரணமா இந்த பதட்டம் இருக்குது, இவங்க வெற்றி பெற்றுவாங்களா அப்படின்னு. வழக்கமான தேர்தல்களை சந்திக்கிறது வேற. இன்னைக்கு வந்து நீங்க மோடியோட முகத்தை நீங்க நல்லா கொஞ்சம் உற்று நோக்குங்க, அவரோட வார்த்தையை நல்லா கொஞ்சம் கூர்மையா கவனிங்க. அந்த பதட்டம் சாதாரணமான பதட்டம் கிடையாது. எந்த தேர்தலையும் பெரும்பாலும் உணர்ச்சிகளை வந்து மோடி அவ்வளவுதான் காட்டிக்க மாட்டாரு. ஆனா இப்ப வந்து அவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு பதட்டம் இருக்குது. என்ன காரணம்னா, அந்த நூற்றாண்டுல வந்து நம்ம ஆட்சியில இருக்க மாட்டோமோ. அது மட்டுமல்ல, இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு செய்தியை குறிப்பிடுறேன். எனக்கு ஒரு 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 20 வினாடிகள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க.
மிக சுருக்கமாக சொல்லிடுங்க, அடுத்து போகணும்.
இன்னைக்கு நம்ம ஒரு இந்த 50 ஆண்டு கால கோரிக்கை ஒண்ணு தமிழ்நாட்டுல இருக்குது. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு. அப்படியான மத்தியில் ஒரு கூட்டாட்சி வரக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்கள் தங்களுக்கான ஒரு அரசை, ஒரு உரிமையை நிலைநாட்டி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த தேர்தலில் தான் இருக்குது. இந்த தேர்தலை இந்த
இதற்கு முன்னாடி கூட்டணி ஆட்சி இருந்திருக்காங்களா? 2004 வாஜ்பாய் கூட்டணி ஆட்சி தான் இருந்துச்சு. பிரதமர் மன்மோகன் சிங் இருந்தப்ப 10 ஆண்டு காலம் கூட்டணி ஆட்சி தானே, பொது செயல் திட்டம்லாம் வச்சு தானே வச்சிருந்தாங்க.
ஆனா காங்கிரஸ் பலகீனப்பட்டு மாநில கட்சிகளோட கை உயர்ந்திருக்குது. காங்கிரஸ் பலகீனப்பட்டு மாநில கட்சிகளோட கை உயர்ந்திருக்கிற இந்த காலகட்டம் என்பது ஒரு பொற்காலமா நான் பாக்குறேன். இதை இவங்க சரியா பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அனைத்து மாநிலத்திற்குமான ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கும்.
சரி, நன்றி.
எல்லாத்தோட ஒரு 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 ஃபெடரல் கவர்மெண்டா வர்றதுக்கு கூட இது ஒரு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஜனநாயகத்தோட
இந்தியா கூட்டணியுடைய வெற்றி என்பது மாநில கட்சிகளுடைய வெற்றியாகவும் அது பார்க்கப்படும். மாநில சுயாட்சிக்கான ஒரு தளமாக, வலுவாக கிடைப்பதற்கான ஒரு தளமாகவும் அது இருக்கும்னு சொல்ல வர்றீங்க.
பார்க்கணும். ஒரு